ಹೇ ವೃಂದಾವನ ಮಂದಿರ ವಾಸಿನಿ ಹರಿಪ್ರಿಯೇ ಸುಂದರಿ ಶ್ರೀ ತುಳಸಿ ಪಾವನಗಾತ್ರೆ ಹೇ ಮುಕ್ತಿಪ್ರದಾತೆ ಪರಮ ಪವಿತ್ರೇ ಶ್ರೀ ತುಳಸಿ.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரி ஓம். அனைக்கும் அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிற அந்த சீரீஸில் இது நூற்றி எழுபத்தைந்தாவது எபிசோட். ஸோ இது வரைக்கும் நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இதுபோலவே மேல் மேலும் அன்பும் ஆதரவும் கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். போன தடவை நான் கேட்டுக்கிட்ட பிரகாரம் நிறைய பேர் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தீங்க, அதனால் நல்ல வியூஸ் கிடச்சது. அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். அதுபோலவே இந்த தடவையும் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் உங்களுடைய லைக் மைண்டட் குரூப்ஸ்க்கெல்லாம் தயவுசெய்து இதை ஷேர் பண்ணணும்னு நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். ஸோ இந்த தடவை என்ன பண்ணுறோம்னாக்கா கொஞ்சம் சீக்கிரமாக போட்டிருக்கேன். எப்பவுமே சனிக்கிழமை தான் போடுவேன். இந்த தடவை வந்து துளசி விவாகத்தை முன்னிட்டு நாளைக்கு, அதாவது துளசி விவாகத்தை அன்னைக்கு இந்த இந்த எபிசோடை ரிலீஸ் செய்கிறோம். இந்த எபிசோடு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆரதி ஜெய துளசி அப்படிங்கிற ஸ்ரீ பாண்டுரங்கி ஹுச்சாச்சார் அவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் பேர் என்னன்னாக்கா இந்திரேச விட்டலதாசருன்னு சொல்லுவாங்க. அவருடைய இயற்பெயர் வந்து பாண்டுரங்கி ஹுச்சாச்சார்னு பேர். அவர் அவர் இயற்றிய ஒரு பாடல். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலத்தவர். அவர் அவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அகமதாபாத்தை சேர்ந்தவர்கள். இவருடைய தந்தையார் பெயர் வந்து ஸ்ரீனிவாசாச்சார், தாயார் பெயர் வந்து ருக்மணி பாயின் பேர். இவருக்கு வந்து உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரர்கள், ஒரு சகோதரி. இவங்க வந்து ஒரு நல்ல வளமையான குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அதனால் இவர் என்ன பண்றாருனாக்கா தந்தையிடமே பாடலை பாடங்களை கற்கிறார். அதற்கு பிறகு வந்து அவருடைய குலதெய்வமான கொல்லாபுரம் சென்று அங்கே அந்தாஜி பந்திரா அப்படின்னு ஒரு வீடு இருக்கு. அந்த அங்கே த ஒரு மூன்று நான்கு வருடங்கள் தங்கியிருந்து நிறைய வியாக்கரணம் அதெல்லாம் வந்து அங்கே கற்றுக்கிறாரு. கற்றுக்கிட்டு அதற்கு பிறகு அங்கிருந்து என்ன பண்ணுறாரு, பெல்லாரி பக்கத்தில் இருக்கிற முகு முகுடகான ஹுப்பள்ளி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த இடத்துக்கு வராரு. அங்கே வந்து அங்கே வந்து அங்கே இருக்கிற நரசிம்மருக்கு வந்து பன்னிரெண்டு வருடங்கள் சேவை செய்கிறார். அங்கே இருக்கிற நரசிம்மருக்கு வந்து பன்னிரெண்டு வருடங்கள் சேவை செய்கிறார். அப்போ ஒரு ஒரு பக்தர் வந்து அந்த கோயிலுக்கு வந்து ஒரு வெள்ளை மூட்டை கொடுக்குறாரு. அந்த வெள்ளை மூட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சுமி நரசிம்ம பிரதிமை அவர் கிடைக்கிறது. உடனே அவர் மனமகிழ்ந்து அந்த லட்சுமி நரசிம்ம பிரதிமையை வைத்து பூஜை செய்து கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கின்ற காலத்திலே ஒரு நாள் அவருடைய கனவிலே தேவரிஷி நாரதர் வருகிறார். வந்து இவருக்கு இந்திரேசா அப்படிங்கிற ஒரு அங்கீதத்தை கொடுத்து செல்கிறார். அது வரைக்கும் இவர் என்ன பண்றாருன்னா சங்கீ சம்ஸ்கிருதத்துல மிகவும் பிரசித்தி பெற்றவராக இருந்து நல்ல வல்லமை பெற்றவராக இருந்து சமஸ்கிருதத்திலே ஸ்லோகங்களை இயற்றி கொண்டிருந்தார். அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு, அதாவது இவருடைய கனவிலே அந்த நாரத மகரிஷி வந்து இவருக்கு இந்திரேஷா அப்படிங்கிற அங்கிதத்தை கொடுத்த பிறகு இவர் என்ன பண்றாரு, கன்னடத்திலே நூற்றுக்கணக்கான பத்தியங்களை இவர் இயற்றத் தொடங்கினார். நிறைய பத்தியங்களை இயற்றத் தொடங்கினார். அப்புறம் என்ன பண்றாருனாக்கா அவருடைய கடைசி காலத்துல வந்து என்ன பண்றார், பகவானுடைய ஒரு ஆக்ஞையின் பேரிலே திருப்பதிக்கு வருகிறார். திருப்பதியிலே வந்து அங்கிருந்து பகவானுக்கு சேவை செய்து கொண்டு நூற்றுக்கணக்கான சாகித்யங்களை இயற்றுகிறார். கிட்டத்தட்ட இவருக்கு நூத்தி எழுபத்தி மூணு சாகித்யங்கள், அப்புறம் வந்து ஒரு தீர்க்க கிருதி அதை இவர் செய்திருக்கிறார். இவரை பத்தி பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் அருமையாக இருக்கும் அவருடைய கிருதிகள். இவர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணன், ஸ்ரீ மகாலட்சுமி அநேக கிருதிகளை ரச்சனை செய்திருக்கிறார். வந்து இதில் நிறையா கிருதிகள் வந்து பிரசித்தி. அதில் இந்த நம்ம துளசி பாடலும் வந்து மிக பிரசித்தி பெற்றது. அவர் கடைசி காலத்தில் வந்து கண்ணு மங்கிடுது. அப்போ வந்து ஒச கண்ணு எனக்கு ஹெச்சலே வேக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பாடலை பாடுகிறார். அது ரொம்ப ஃபேமஸான பாட்டு. ஸோ இதுதான் நம்ம பாண்டுரங்கி ஹுச்சாச்சாரை பற்றிய தகவல்கள். இந்த பாடலை நமக்கு வந்து டெல்லியிலே இருக்கிற திருமதி சந்திரிகா கிரீஷ் அவர்கள் பாடியிருக்கிறார். இது ரெண்டாவது தடவை அவர் பாடுறாங்க நமக்கு. அவர் வந்து தாசர் பாடல்கள் பாடுவதிலே மிகவும் வல்லவர். நிறைய தாசர்கள் பாடல்களை பாடியிருக்கிறார். இப்போவும் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு பேஜுக்கு போனீங்கன்னா, அதாவது தாசர தாச சாகித்ய பலகா மில்லனா அப்படின்ட்டு ஒரு ஒரு குரூப் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தினம் ஒரு பாடல் அப்படிங்கிற விதத்தில் நிறைய பாடல்களை அவர் வந்து பாடிக்கொண்டிருக்கிறார். மிகவும் அருமையாக பாடக்கூடியவர். ஸோ அவருக்கு என்னுடைய இந்த பாடலை பாடி கொடுத்ததற்காக அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு இந்த துளசி விவாகத்தை பற்றி பாடல் இல்லையா, அதனால துளசி விவாகத்தை பற்றி ஒரு சின்ன கதையை இன்னொரு தடவை ரிஃப்ரெஷ் பண்ணிக்குவோம். நிறைய கதைகள் இருக்குது. துளசி விவாகம் கதை வந்து நீங்கள் எடுத்து நெட்லேயே ஆட்டும் எங்கேயும் போய் பாருங்கள், விதவிதமான கதைகள். நார்த் இந்தியாவில் ஒரு கதை, சவுத் இந்தியாவில் ஒரு கதை, நிறைய கதைகள் இருக்குது. எனக்கு தெரிந்து பிரபலமான இருக்கின்ற ஒரு கதையை உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிவிட்டு இந்த பாடலுக்கு செல்லலாம் என்று இருக்கின்றேன். அதாவது ஜலந்தர் அப்படின்ற ஒரு அரக்கன் ஒரு காலத்தில் சிவபெருமான் என்ன பண்றாருன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்திரன் மேல் கோவப்படுகிறார். கோவப்பட்டு என்ன பண்றார், அவருடைய நெற்றிக்கண்ணை திறந்து அவனை வந்து எரிக்க பார்க்கிறார். அப்போ பிரம்மதேவன் வந்து அவருக்கு குறுக்கே வந்து நின்று அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இந்திரனை காப்பாற்றுகிறார். அப்போ ஒரு நெற்றிக்கண்ணிலே அந்த பொறி இருக்கிறதுலே அது கடலிலே சென்று விழுகிறது. அவர் என்ன பண்றாரு, கடல் பக்கம் திருப்புறாரு அதை அந்த உக்ரத்தை தணிப்பதற்காக. அதிலே விழுந்த ஒரு பொறியிலிருந்து உண்டான அரக்கன் தான் வந்து இந்த ஜலந்திரன் பேர். அதனாலதான் அவனுக்கு ஜலந்திரன், ஜ சமுத்திர ஜலத்திலிருந்து வந்தவன் அப்படிங்கிறனால இவனுக்கு ஜலந்திரன்கிற பேரு. இவன் ஒரு ஒரு பெரிய அரக்கன், நல்ல சக்தி வாய்ந்த அரக்கன். அதே சமயத்துல நல்ல பக்திமானாகவும் ஒரு காலத்துல இருக்கான். அப்புறம் போக போக என்ன ஆகுதுன்னா, இவன் போகும்போது ஒரு நாள் என்ன பண்றான்னாக்கா விருந்தான்னு ஒரு பெண்ணை சந்திக்கிறான். விருந்தா யாருன்னா சத்யஜதனுக்கும் மாதவிக்கும் பிறந்த ஒரு பெண். இந்த பெண் பார்த்தீங்கன்னா மிகவும் விஷ்ணு பக்தை, மிகப்பெரிய விஷ்ணு பக்தியாக திளங்குகிறாள். அப்போ ஒரு நாள் ஒரு உத்தியானத்துல வந்து உத்தியாவனத்துல என்ன பண்றாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அப்போ ஜலந்திரனுக்கு இவள் மேல் மிகுந்த ஆசை உண்டாகிறது. அவளை கேட்கறான், என்ன மனைப்பாயான்னு. இவளும் அதை ஒத்துக்கிறா. ஒத்துக்கிட்டு என்ன சொல்றான், ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா, நீ என்னை தவிர வேற எந்த பண்ணியும் மனதாலும் நினைக்கக்கூடாது அப்படின்ற கண்டிஷனாக தான் நான் உனக்கு மல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்றான். அவனும் அதற்கு ஒப்புக்கொள்கிறான். ஒப்புக்கொண்டு இவருடைய விவாகமும் நடக்கிறது. மிக நன்றாக குடும்பம் நடத்துகிறார்கள். இவர் என்ன பார்த்தீங்கன்னாக்கா அவ வந்து மிகப்பெரிய பிரதிபதியாக இருக்கிறாள் அந்த பிருந்தாங்கிற அந்த அவர் வந்து விஷ்ணு பக்தர் இல்லையா, அவர் மிகப்பெரிய பிரதிபதியாக இருக்கிறார். இப்போ என்ன ஆகுதுன்னா இவருடைய பிரதிவிரதா தன்மையினுடைய சக்தி இருக்கிறதுனாலே அதனால இவனுடைய ஜலந்தரனுடைய சக்தி பெருகுகிறது. இவனை யாராலும் வெல்ல முடியாமல் போகிறது. இவன் என்ன பண்றான், அட்டுழியம் ஜாஸ்தி ஆயிடுது. இந்திரலோகத்துக்கு போய் அவங்க அட்டகாசம் பண்றான், தேவர்களை துரத்துகிறான், தேவர்களை விரட்டி அடிக்கிறான், நிறைய அட்டுழியங்கள் செய்ய ஆரம்பிக்கிறான் ஜலந்தரன். அப்போ தேவரிஷி நாரதர் இருக்கார்லே, அவர் ஒரு உபாயம் பண்ணுகிறார். இவனை வந்து எப்படியான சிவனுக்கு எதிராக திருப்பிட்டு சிவனுடைய கோபத்தை இவன் மேல் திருப்பி விட்டோம்னா இவனை நம்ம அழித்து விடலாம் என்று நினைத்து என்ன பண்றார், ஒரு தடவை அங்கே வந்து அவனுடைய அரசவைக்கு வந்து உமாதேவியை பற்றி மிகவும் வர்ணித்து கூறுகிறார், அவருடைய அழகை வர்ணிக்கிறார். அப்போ என்ன ஆகுதுன்னாக்கா இவனுக்கு வந்து உமாதேவியின் மேலே ஒரு ஆசை உண்டாகிறது. இந்த உமாதேவியை மணக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை இவனுக்கு மனசுல உண்டாகி விடுகிறது. அதற்கு முயற்சி செய்கிறான். இதை அறிந்த சிவன் வந்து இவன் மேல் கோபம் கொள்கிறார். ஸோ அதே சமயத்தில் தேவர்களும் வந்து சிவனை வந்து அடைந்து அவனை அவரிடம் வந்து கேட்கிறார்கள், எப்படியாவது வந்து எனக்கு இந்த ஜலந்திரனை நீங்கள் வந்து வதம் செய்யுங்கள், அவன் ரொம்ப அட்டுழியம் பண்ணிட்டு இருக்கான், அவனோட அட்டுழியம் தாங்க முடியவில்லைன்னு கேட்கிறார். இப்போ இவரும் என்ன பண்றாரு, சிவனும் அவனுடன் சென்று போர் புரிகிறார். ஆனா அதிசயம் பாருங்க, சிவனால் அவனை வெல்லவும் முடியவில்லை, அவனை கொல்லவும் முடியவில்லை. போர் நடந்து கொண்டே இருக்கிறது, ஆனாலும் சிவனாலும் அவனை வெல்ல முடியவில்லை, கொல்லவும் முடியவில்லை. அவருக்கே ஆச்சரியமாயிடுது. அப்போ விஷ்ணு வந்து சொல்றாரு, இது வந்து எந்த காரணம் அப்படின்னாக்கா அவனுடைய மனைவியான விருந்தா இருக்கிறார் இல்லையா, அவருடைய பக்தை தான், ஆனா அவருடைய மிகப்பெரிய பிரதிவிரதை, அவருடைய இந்த பிரதிவிரதா தன்மை இருக்கிறது, அதோடைய சக்தி இருக்கிறது, அதனால் இவனை வந்து சிவனாலும் கொல்ல முடியாத ஒரு நிலைமை உண்டாகி இருக்கிறது. அதற்கு நாம் பங்கம் ஏற்படுத்தி விட்டோமானால் இவனை நாம் கொன்று விடலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அதுக்கு வந்து சிவன் சொல்றாரு, நீங்களே ஒரு உபாயம் பண்ணுங்கன்றாரு. இவர் என்ன பண்றாரு விஷ்ணு, இப்போ சிவன் கூட போர் புரிந்து கொண்டிருக்கிறான். யாரு? நம்ம ஜலந்தர். அது வந்து விருந்தாக்கு தெரியும், அவளுக்கு தெரியும் தன் பிறந்த தன்னுடைய கணவன் மிக பிறந்த வீரன், எப்படியும் வந்து போர்க்களத்தை வென்று விடுவான்னு அவ வந்து என்ன பண்றா இருக்கா. அப்ப என்ன பண்றாரு, இவருக்கு வந்து ஒரு செய்தியை விழச்சு அவளுடைய காதிலே, இது மாதிரி போர்க்களத்திலே சிவனால் ஜலந்திரன் கொல்லப்பட்டான் அப்படிங்கிற மாதிரி. அதை கேட்டு அவள் அதிர்ச்சி அடைந்து என்ன பண்றா, இறைவன் முன் சென்று விஷ்ணுவின் முன் சென்று முறையிட்டு அழுகிறாள். நான் இந்த மாதிரி இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையை ஏற்படுத்தி விட்டாயே, என்னோட சுமங்கலித்தன்மையை போய் கொண்டிருக்கிறேன்னு அழறா. அந்த நேரம் பார்த்து விஷ்ணு என்ன பண்றாருன்னாக்கா அந்த ஜலந்தரனுடைய வடிவத்தை எடுத்துக்கொண்டு, மிகவும் சுந்தரமான வடிவமாக எடுத்துக்கொண்டு, ஜலந்தரனுடைய வடிவத்தை எடுத்துக்கொண்டு இவளை வந்து பார்க்கிறார். இவளுக்கு ஆச்சரியம் ஆயிடுது, நம்ம புருஷன் வந்து இந்த மாதிரி போரில் இறந்து விட்டான் என்று சொல்கிறார்களே, இவர் வந்திருக்கிறாருங்கிற ஆச்சரியப்பட்டு என்ன பண்றார், ஓடி வந்து அவனை கட்டி தழுவி முத்தமிடுகிறாள். அப்புறம் தான் அவளுக்கு தெரியுது வந்திருக்கிறது தன் கணவன் இல்லை, வேற யாரோ ஒரு ஊரில் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சோடனே அவளுக்கு வந்து கஷ்டம் ஆயிடுது. அவருடைய பதிவிரதா தன்மை குறைந்து விடுகிறது. ஸோ இந்த இதை பயன்படுத்தி அங்கே சிவன் என்ன பண்ணிடுறாரு, ஜலந்திரனை கொன்று விடுகிறார். அதுக்கப்புறம் தான் அவளுக்கு தெரிய வருகிறது பிருந்தாக்கு, இந்த மாதிரி விஷ்ணு வந்து இந்த ஒரு நாடகம் ஆடி விட்டார், தன்னுடைய பதிவிரதா தன்மையை கெடுத்து விட்டார்னு. உடனே அவ வந்து விஷ்ணு மேல் கோவப்பட்டு சண்டை போடுறா. நான் உன்னுடைய எவ்வளோ பெரிய பக்தை, நீ இது மாதிரி பண்ணிட்டியே, நீ இப்படி பண்ணலாமா, என்னுடைய பதிவிரதா தன்மையை கெடுத்து விட்டா என் கணவனையும் கொல்றதுக்கு இது பண்ணிட்டியேன்னு. அப்பதான் அவர் சொல்றாரு, உன் கணவன் வந்து அட்டூழியம் பண்ணி கொண்டிருந்தான், அவன் வந்து நியாயமாக இருக்கவில்லை ஒன்று. இன்னொன்று என்னன்னா, உனக்கு கொடுத்த வாக்கை அவன் மீறினான். உனக்கு என்ன வாக்கு கொடுத்தான், வேற ஒரு பெண்ணையும் மனதால் நினைக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தான். ஆனால் அவன் என்ன பண்ணான், அந்த உமாதேவியே வந்து ஆசைப்பட ஆரம்பிச்சான். இது ரெண்டு காரணம் இருக்கிறனால தான் அவனை வந்து கொல்ல வேண்டியதா போச்சு. உன்னுடைய பதிவிரதா தன்மை இருக்கிற சக்தி அவனை கொல்ல முடியாதனால இது மாதிரி பண்ண வேண்டியதா போச்சுன்னு அவளுக்கு நிலைமையை விளக்குகிறாள். அதை அவள் ஒத்துக்கொண்டாலும் அவளுக்கு இன்னும் கோபம் வருகிறது. அப்ப என்ன பண்றான், என்ன இருந்தாலும் சரி, என்னை வந்து என் கணவனிடம் பிரித்தாய் அல்லவா, நீனும் உன் மனைவியிடமிருந்து பிரிய வேண்டும், அதே மாதிரி நான் வந்து என்னை நீ கெடுத்ததுனால் உனக்கு வந்து கல்லாக போவாய் அப்படின்னு சொல்லி சபிச்சு விடுறான். உடனே திருமாலும் சிரித்து கொண்டே, கரெக்டு, நீ வந்து பதிவிரதை, உன்னுடைய சாபம் கண்டிப்பாக நிறைவேறும். அதனால நான் என்ன பண்றேன், ஒரு கல்லாக மாறி, ஒரு சாலிகிராம கல்லாக மாறி கண்டகி நதியிலே நான் இருப்பேன். அந்த கண்டகி நதியில் இருக்கிற அந்த க சாலிகிராம கல்லாக நான் மாறிவிடுவேன் அப்படின்றார். அதனால தான் கண்டகி நதியில கிடைக்கிற ஒரு சாலிகிராமத்துல விஷ்ணுவோட சாநித்தியம் இருக்கு அப்படின்னு, சாநித்தியம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லி அதை நம்ம எடுத்து பூஜையில வைத்து பூஜை செய்து கொள்கிறோம். அதே மாதிரி அவருக்கு இன்னொரு வரமும் தருகிறார். நீ வந்து அடுத்த பிறவிலேயே துளசி அப்படிங்கிற ஒரு செடியாக வருவாய், துளசி வருவாய். அப்போ வந்து அந்த துளசி இருக்கிறதுலே எனக்கு மிகவும் இஷ்டமான ஒரு பொருளாக மாறும். யார் என்ன பூஜை பண்ணாலும் சரி, எவ்வளவு ஆபரணங்களை கொடுத்தாலும் சரி, எவ்வளவு பொண்ணு பொண்ணை கொடுத்தாலும் சரி, பொருளை கொடுத்தாலும் சரி, வெள்ளியை கொடுத்தாலும் அதையெல்லாம் எனக்கு சந்தோஷப்படுத்தாது. ஒரே ஒரு தளம் துளசி எனக்கு போட்டு விட்டார்களால் நான் சந்தோஷப்படுவேன். அந்த அளவுக்கு நீ என்னுடைய பிரியமானவளாக இருப்பாய் அப்படின்னு சொல்லி அடுத்த பிரிவிலேயே அந்த சாலி கிராமத்தில் இருக்கிற தாமோதர வடிவம் கார்த்திகை மாசத்துல, கார்த்திகை மாச ஆஹ் மாசமூர்த்தி பார்த்தீங்கன்னா தாமோதரன், அந்த இடத்துல அவர் பேர் தாமோதரன் பேர். அந்த வடிவத்திலே நான் உன்னை கார்த்திகை மாசத்திலே மணந்து கொள்வேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஒரு இதனால தான் நம்ம என்ன பண்றோம், கார்த்திகை மாசத்துல இந்த இதை வந்து துளசி விவாகம் பண்றோம். அது ஒன்று சேர்ந்துருக்கு, எதுவும் பண்ணலாம். அதே மாதிரி நம்முடைய ஹுச்சாச்சார் இருக்கார் இல்லையா, பாண்டுரங்க ஹுச்சாச்சார், இந்த பாடலை எழுதிய தாசர் இருக்கிற அவருடைய ஆராதனையும் இந்த மாதம் தான் வருகிறது, பகுள பஞ்சமியில வருது, கார்த்திகை மாதம். ஸோ அது ரெண்டும் காரணத்தையும் முன்னிட்டு நாம வந்து இந்த பாடலை வந்து இந்த தடவை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை வந்து திருமதி சந்திரா கிரீஷ் அவர்கள் பாடுவார்கள். அவர் பாடிய பிறகு அந்த பாடலுக்கான அர்த்தத்தை கேட்போம். பாடல் ரொம்ப சின்ன பாடல் தான், ரொம்ப பெரிய கடினமான பாடலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் துளசி விவாகத்தை முன்னிட்டு கொண்டு எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிற எடுத்துட்டு இருக்கோம். துளசியோட மகிமை நம்மளுக்கு தெரியும் இல்லையா? துளசி வந்து மிகவும் மகிமை வாய்ந்தவர்கள். துளசியை துளசி இல்லாத பூஜை ஹரி கொல்லனோ வல்லனோ அப்படின்றார் புரந்தரதாசர். அதே மாதிரி துளசியுடைய மகிமையை வந்து அந்த நாராயணனே தேவி புராணத்துல வந்து இவருக்கு சொல்றாரு, நாரதருக்கு சொல்றாரு. துளசி மகிமை நாராயணன் வாயால் துளசியின் மகிமை நாரதருக்கு சொல்லப்படுகிறது. ஸோ அப்படி ஒரு மகிமையை பெற்றவள் நம்முடைய துளசி. ஸோ அவருடைய இந்த துளசி விவாகத்துல இந்த பாடலை நம்ம எடுத்துக்கலாம். துளசி கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னாக்கா மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த நெல்லிக்காய் இருக்கிறது இல்லையா, பெரிய நெல்லிக்காய், அதை வந்து தேய்ச்சி அதில் விளக்கு ஏற்றி ஆரத்தி காட்டுவாங்க. அதுதான் அதில் மெயின். துளசி கல்யாணத்துலேயே மெயின் என்னன்னா அந்த இந்த நெல்லிக்காயினால் செய்யப்பட்ட அந்த விளக்கு இருக்கிறது இல்லையா, அதை நல்லா அதை உரைச்சி அதை தட்டையாக்கி அது மேலே பத்தியை வச்சு நெய்யை ஊற்றி விளக்கேற்றி அதை வந்து ஆரத்தியாக காட்டுவார்கள். அதுதான் ரொம்ப மெயின் துளசி கல்யாணத்திலேயே. அதை தான் இந்த பாடலை அவர் எடுத்திருக்கார். ஆரதி ஜெய துளசி கார்த்திக தாமோதரன் அரசி அப்படிங்கிற பாடலை எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஸோ இப்போ நாம் என்ன பண்ணுவோம், திருமதி சந்திரிகா கிரீஷ் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திருமதி சந்திரிகா கிரீஷ் பாடிய பாடலை கேட்போம்.
ஆரதி ஜெய துளசி கார்த்திக தாமோதரன அரசி.
ಆರತಿ ಜಯ ತುಳಸಿ ಕಾರ್ತೀಕ ದಾಮೋದರನ ಅರಸಿ. ನೀರನು ಎರೆದು ನೀರೆಯರ ಮನ್ನಿಸಿ, ನೀರನು ಎರೆದು ನೀರೆಯರ ಮನ್ನಿಸಿ, ಭಾರಿ ಸುಖವ ಸುರಿಸಿ ಮೆರೆಯುವೆ ತುಳಸಿ. ಆರತಿ ಜಯ ತುಳಸಿ ಕಾರ್ತೀಕ ದಾಮೋದರನ ಅರಸಿ. ಮನೆಯ ಹಿತ್ತಲಿನ ಮನೆಯ ಹಿತ್ತಲಿನ ಅಂಗಳದಲ್ಲಿ ನೆಲೆಸಿ ಸರ್ವಮಾನ್ಯಳೆನಿಸಿ ಮೆರೆಯುವೆ ತುಳಸಿ. ಆರತಿ ಜಯ ತುಳಸಿ ಕಾರ್ತೀಕ ದಾಮೋದರನ ಅರಸಿ. ರಾಧಾ ಮಾಧವರೊಂದಿಗೆ ರಾಧಾ ಮಾಧವರೊಂದಿಗೆ ವಾಸಿಪ ಇಂದಿರೇಶನ ರಾಣಿ, ಇಂದಿರೇಶನ ರಾಣಿ ಎಂದೆನಿಸಿ ತುಳಸಿ, ಇಂದಿರೇಶನ ರಾಣಿ ಎಂದು ಎನಿಸಿ ರಾಧಾ ಮಾಧವರೊಂದಿಗೆ ವಾಸಿಪ ತುಳಸಿ. ಆರತಿ ಜಯ ತುಳಸಿ ಕಾರ್ತೀಕ ದಾಮೋದರನ ಅರಸಿ. ಆರತಿ ಜಯ ತುಳಸಿ ಕಾರ್ತೀಕ ದಾಮೋದರನ ಅರಸಿ. ಹರೇ ಶ್ರೀನಿವಾಸ.
பாடலுடைய பல்லவிக்கு போவோம். அந்த பாட்டு ரொம்ப சின்ன பாட்டு தான். ஒரு பல்லவி, மூணு சரணங்கள், குட்டி குட்டி சரணங்கள் தான். பாடல் வந்து ரொம்ப சின்ன பாடல் தான். ஸோ அதுக்கான அர்த்தத்தை நம்ம சீக்கிரம் முடிச்சிடலாம். ஆரத்தி ஜெய துளசி கார்த்தீக தாமோதரன் அரசி. இந்த கார்த்திகை மாசத்துல தாமோதரன் இருக்கால, கார்த்திகை தாமோதரன் சொல்லுவாங்க, இந்த மாசம் மூர்த்தி அவர். ஸோ அவனுடைய அரசியே உனக்கு இந்த ஆரத்தியை நான் எடுக்கிறேன் அப்படின்றாங்க. அதாவது நெல்லிக்காய் ஆரத்தி எடுக்கிறாங்க, அதை சொல்றாங்க. அதனால தான் இப்போ கார்த்திகை தாமோதரன் தான் துளசி விவாகம் நடக்கிறது. அதனால தான் அந்த சாலி கிராமத்தை வைத்து துளசியை வைத்து துளசி விவாகத்தை நடத்துவார்கள். அதனால தான் அந்த கார்த்திகை தாமோதரன் அரசி அப்படின்னு சொல்றாரு.
அதனால கார்த்திகை தாமோதரன் அரசியான துளசியே உனக்கு ஜெயம் உண்டாகட்டும். அதன் வே உன் ஜெயத்தை வேண்டி நான் உனக்கு இந்த நெல்லிக்காயில் விளக்கினால் ஆரத்தி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை ஆரம்பிக்கிறார். இப்போ பாடலோட முதல் சரணத்துக்கு போவோம். நீரனு எரத நீரையற மன்னிசி பாரி சுகப சுரிசி மெரைவ துளசி. அதாவது நம்ம வீட்டில் வந்து நம்முடைய வீட்டிலே வந்து துளசி செடியை வைத்திருக்கிறோம். தினமும் அதில் பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சுமங்கலிகள் அதுக்கு நீர் ஊற்றுவார்கள். தண்ணி ஊற்றி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு பூஜை பண்ணுவாங்க, துளசி பூஜை பண்ணுவார்கள் இல்லையா? அதனால நீரனு எறத தினமும் அதற்கு தண்ணியை ஊற்றிய நீரை எற அந்த சுமங்கலிகளை, இந்த சுமங்கலி பெண்களுக்கு சுமங்கலி பெண்களை மன்னிசி அவர்களை ஆமோதித்து அவர்களையும் ஒப்புக்கொண்டு அவர்களையும் பக்தர்களாக ஒப்புக்கொண்டு பாரி சுகவ சுரிசி அவர்களுக்கு மிகவும் சுகங்களையும் அருளையும் கொடுத்து கொடுத்து கொண்டு ஊர்வலம் வந்து கொண்டிருக்கின்ற மெரைவான வந்து கொண்டிருக்கின்ற தெரிந்து கொண்டிருக்கின்ற துளசியே உனக்கு நான் இந்த ஆரத்தியை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அதாவது தினமும் இந்த வீட்டிலே துளசிக்கு நீர் ஊற்றி கொண்டிருக்கும் சுமங்கலிக்கு துளசியானவள் மிகவும் சுகங்களை, அரிய சுகங்களை, மிகுந்த சுகங்களை கொடுத்து அவர்களை நன்றாக வாழ வைப்பாள் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். இப்போ பாடலுடைய அடுத்த ஒரு சரணத்துக்கு போவோம். ಮನೆಯ ಹಿತ್ತಿಲದ ಅಂಗಳದೊಳು ನೆಲೆಸಿ ಸರ್ವ ಮಾನ್ಯ ನೆನೆಸಿ ಮೆರೆಯುವ துளசி. அதாவது நம்ம வீட்டினுடைய பின்பாகத்திலே அங்கலம் சொல்லுவாங்க இல்லையா, அங்கலம் சொல்லுவாங்க, அது பின்பாகத்தில் இருக்கும், பழக்கடை பக்கம் இருக்கும். அங்கே வந்து ஒரு துளசி பிருந்தாவனம் எல்லார் வீட்லையுமே இருக்கும். எல்லார் வீட்லையுமே நார்மலாக எல்லா இந்துக்கள் வீட்டிலேயும் துளசி பிருந்தாவனம் வீட்டின் பின்புறத்திலே இருக்கும். அந்த துளசி பிருந்தாவனத்திலே இருந்து அதிலே சாநித்தியமாக இருந்து சர்வமானியத சர்வமானிய மிகவும் புனிதமானவள் சிறப்பானவள் என்று பெயரை பெற்றுக்கொண்டு ஊர்வலம் வந்து கொண்டிருக்கின்ற, அதாவது இருந்து கொண்டிருக்கின்ற துளசியே உனக்கு நான் இந்த ஆரத்தியை எடுக்கிறேன் அப்படின்றாரு. மெரையுவானாக்கா ஒரு இருமாப்புடன் ஒரு பெருமையுடன் திரிவது, அதுதான் மெரைவான்னா. இப்போ பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். அது கடைசி சரணம். இதில் அவருடைய அங்கிதமான இந்திரேஷனை கொண்டு வந்து முடிக்கிறார். அவருடைய அங்கிதம் வந்து இந்திரேஷா, அதான் அதான் அவருக்கு தான் இவர் கொடுத்தார் இல்லையா, நம்மளுடைய நாரத மகரிஷி கொடுத்த அங்கிதம் அது. ராதா மாதவரொந்திಗೆ வாசிப்ப ಇಂದರೇಶನ ರಾಣಿ ಎಂದೆನಿಸಿ ತುಳಸಿ. ராதா மாதவர வந்து மாதவரொந்திಗೆ வாசிப்ப துளசி என்ன, அவ யார்? அவ ராதா மாதவன் யாரு? அந்த ஸ்ரீ கிருஷ்ணன் இருக்கிறான் இல்லையா, அந்த ஸ்ரீ கிருஷ்ணனுடன் வசி வசித்துக் கொண்டிருக்கிற என்னுடைய இந்திரேசனான அந்த ஸ்ரீகிருஷ்ணனின் ராணியான ஸ்ரீ துளசியே என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீ துளசியே, உனக்கு நான் இந்த ஆரத்தியை எடுக்கிறேன் அப்படின்றாரு. ராதா மாதவன் இருக்கிறானுடைய என்னுடைய இஷ்ட தெய்வமான இந்திரேசனான ஸ்ரீ கிருஷ்ணன் இருக்கிறான் இல்லையா, அவனுடன் வசித்துக் கொண்டிருக்கின்ற துளசியே, எந்தெனிசி உன்னை நினைத்து கொண்டிருக்கின்ற, வாசித்துக் கொண்டிருக்கிறா என்று நினைத்து கொண்டிருக்கின்ற துளசியே, உனக்கு நான் இந்த ஆரத்தியை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை வந்து நம்ம பாண்டுரங்கி ஹுச்சாச்சார், அதாவது இந்திரேச விட்டலதாசர், அவர் வந்து இந்த பாடல் இந்திரேச தாசர்னு சொல்லலாம். விட்டலாங்கிறத அங்கித்தம் இல்லை அவரது, இவர் இந்திரேசங்கிறத அங்கித்தம். ஸோ இந்திரேச தாசர்னு சொல்லலாம். ஆனால் அவருடைய பேர் வந்து பாண்டுரங்கி ஹுச்சாச்சார்னு பேர். ஸோ அவருடைய பாடலை முடிக்கிறார். நாமும் இந்த துளசி வாகத்தன்று இந்த பாடலை பாடி துளசியை அருள் பெறுவோமாக என்று கூறி இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் சேலம் பாலாஜி. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.